Hello friends, welcome to my channel Meet You at the Blossom episode 9. Episode 9ஓட ஸ்டார்டிங்கில் ஹுவாயின் அங்கே வந்து நிற்க அதை பார்க்கும்போது ஜியாபாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் பயந்து போய் அப்படியே தள்ளி தள்ளி அந்த பக்கம் போயிடறான். வேக வேகமாக டோரை லாக் பண்ணிவிட்டு அப்படியே ஜியாபாவு பக்கத்தில் ஹுவாயின் வரான். ஹுவாயின் அவனை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுது. கடைசியில் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி அவன் பக்கத்தில் போய் அவனை அப்படியே கையை பிடிச்சி பார்க்க அவனுக்கு டென்ஷன் ஆகிடுது. இவன் அவனை ஹக் பண்ணிக்கிறான். நீ எதுக்கு திரும்பவும் வந்த, எப்படி உன்னால் உன் முகத்தை என்கிட்ட காட்ட முடிஞ்சதுன்னு சொல்லி ஜியாபாவை அப்படியே ஒரு மாதிரி கத்திட்டே இருக்கான். யாராவது வாங்க, ஜை ஜின்பாவ் ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திட்டே இருக்க. நீ என்ன லூஸா, எனக்கு தெரியும் உனக்கு என் மேலே கோவம் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண தான் வந்திருக்கேன், நான் சொல்கிறத கேளுன்னு சொல்ல, நான் எதையும் கேட்க விரும்பலை, இதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன்னு சொல்ல, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்க, நீ மறந்துட்டியா, நான் என்ன பண்ணாலும் என்னை மன்னிச்சிருவேன்னு சொல்லியிருக்கேன், நீ எப்படி அதை மறக்க முடியும், நீ சொன்னதை மறந்துட்டியா சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிச்சிட்டு ஹுவாயின் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்க அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இங்கே பாரு, நான் உன்கிட்ட புரிய வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் ஒன்றா தான் இருக்க போகிறோம், நம்மளோட வாழ்க்கை ஒன்றா தான் இருக்க போகுது, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தபடி நம்ம ஒன்றா தான் இருக்க போகிறோம், அது நடக்க தான் போகுதுங்கிற மாதிரி ஹுவாயின் பாட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக பேசிகிட்டே இருக்க ஜியாபாவ் எதுவுமே பேசல. இங்கே பார்த்தியா என் தலையில் இந்த ஹெட் பேண்டு நீ கொடுத்தது தான், நான் இப்போ வரைக்கும் இதை என் கூட வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, உன்கிட்டயே அதே மாதிரி இருக்கலன்னு சொல்ல தலையில் போட்டிருக்க ஹெட்பேண்டை வேக வேகமாக அப்படியே கழட்டிடுறான். ஜியாபாவுக்கு டென்ஷன் ஆகிடுது. அப்படியே தூக்கி ஹுவாயின் மேலே அதை எரிஞ்சிட்டு அந்த பக்கம் தள்ளி போய் நிற்க அதை பார்க்கும்போது ஹுவாயினுக்கு ஒன்றுமே புரியல. இங்கே பாரு, நீ நினச்சபடி எதுவுமே இல்லை, நான் உன்கிட்ட சொன்னது எல்லாமே பொய், இதுக்கு முன்னாடி உன்கிட்ட பேசினது எல்லாமே பொய், உன்னை நான் மன்னிக்கவும் இல்லை, அது சொன்னால் உனக்கு புரியவும் புரியாது, புரிஞ்சுக்க ஹுவாயின்னு சொல்ல, எதுக்காக நீ இப்படி சொன்ன சொல்லு, நீ எனக்கு பண்ண ப்ராமிஸ் எல்லாமே பொய்யா, ஏன் இப்படி பண்ண சொல்லு, நீ என்ன தப்பு பண்ண, நான் என்ன தப்பு பண்ணேன், நீ பண்ண எல்லா தப்பையும் நான் மன்னிச்சிட்டேன், எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கிட்டேன்ல, நீ என்னை மன்னிச்சிருவேன்னு சொன்ன, ஆனால் ஏன் இப்படி பண்ணுறேங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஹார்ஸாக பேசிகிட்டே இருக்கான். இப்போல்லாம் நீ ஷூயன் கூட இருந்தனால உனக்கு அவன் மேலே லவ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, பேசாம இரு, அவனை பற்றி இவ்வளோ சீப்பாலாம் நீ பேசாத, உனக்கு அவனை பற்றி பேச எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது, அவன் உன்னை விட ரொம்ப நல்லவன் தெரியுமான்னு சொல்ல, அதை கேட்டுட்டு ஷூயினை பற்றி பேசும்போது சாருக்கு பொசசிவ் ஆயிடுச்சு. அப்படியே போய் அவனை இழுத்து கிஸ் பண்ணலான்னு பக்கத்தில் போக வெளியே எல்லாரோட பேச்சு சத்தம் கேட்குது. நீ கொஞ்சம் அமைதியா இரு, இதுக்கு மேலே நீ பேசாத, நான் சாகணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அவன் வாய் அப்படியே மூடிட்டே கத்திட்டே இருக்க, இங்கே பாரு, நீ சாகணும்னு நான் நினைக்கல, ஆனால் நான் சாகணும்னு தான் நீ நினைக்கிற, நீ என்கிட்ட பொய்யா நடிச்சது எல்லாமே போதும், ப்ளீஸ் என்னை விட்டுரு, என்னோடய பேரண்ட்ஸை ஹர்ட் பண்ணாத, அவங்க எங்கே இருக்காங்க தயவு செஞ்சு சொல்லு, இதை மட்டும் நீ சொல்லலை கண்டிப்பாக உன்னை கொலை பண்ணி பீஸ் பீஸாக போட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, நான் உன்கிட்ட சொன்னால் அது உனக்கு புரியாது, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கன்னு சொல்ல, நீ என்கிட்ட பொய்யா தான் இருக்க, அது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஜியாபாவ் கத்திட்டே இருக்கான். அவனுக்கு அவனோட பேரண்ட்ஸ் இருக்க இடம் தெரிஞ்சுக்கணும், ஒரு வேளை ஹுவாயின் கிட்ட தான் இருப்பா அப்படிங்கிறக்காக பேசிகிட்டே இருக்க, சரி உனக்கு உன் பேரண்ட்ஸ் தானே வேணும், அது எப்படி உன் பேரண்ட்ஸை நான் ஹர்ட் பண்ணுவேன், அவங்க உன்னோட அப்பா அம்மா, உங்களை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன்னு ஹுவாயின்னு சொல்ல இவன் பாட்டுக்கு கத்திகிட்டே இருக்கான். டக்குன்னு அவனை அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணிட்டு, நாளைக்கு நான் தங்கியிருக்க இடத்துக்கு நீ வா, உன் பேரண்ட்ஸ் உனக்கு வேணும்னா நீ அங்கே வா, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹுவாயின் இந்த பக்கம் போக ஒன்றுமே புரியல, பேசாமல் அப்படியே நின்றுட்டுருக்கான் ஜியாபா. அப்புறம் ஷூயின் வந்துட்டான் போல். ஜியாபாவை அப்படியே உட்காந்துருக்க, அவன் இங்கே வந்தானா, என்ன இங்கே நடந்தது, அவனை என்ன பண்ணா சொல்லுன்னு சொல்ல, அது அவன் எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க. ஹெட் பேண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. அவனை செக் பண்ணி பார்க்குறான், உனக்கு எதுவும் ஆகலைல, அவன் ஏதாவது ஒன்று பண்ணானா இல்லையான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை அவன் எதுவும் என்ன பண்ணலை, ஒன்றும் சொல்லலை. ஸோ இன்னும் கொஞ்சம் சொத்து இருக்குல்ல, அதை எடுக்கிறதுக்காக தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. என் பேரண்ட்ஸ் தொலைஞ்சு போனதுக்கும் அவனுக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கான்னு ஷோயின் கிட்டே கேட்க அமைதியாக இருக்கான். என் பேரண்ட்ஸ் எங்கேன்னு நீ கண்டுபிடிச்சியா அப்படிங்கிற மாதிரி ஷோயின் கிட்டே ஜியாபாவை கேட்க, நீ அதை பற்றி கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், ஆல்ரெடி நான் ஆள் அனுப்பியிருக்கேன், உன் பேரண்ட்ஸை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலான்னு சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி ஜியாபாவை அமைதியாக இருக்கான். அடுத்து அப்படியே வெளியே வந்து பார்க்குறான். வெளியே ஸ்னோஃபால் ஆகிட்டே இருக்க கையில் இந்த வெஸ்ட்டை எடுத்துகிட்டு குதிரையை எடுத்துகிட்டு அப்படியே ஜியாபா போயிட்டே இருக்க பிரின்ஸ் இன்னு அப்புறம் ஷாயு அப்புறம் அவங்க கூட லீ 3 பேரும் நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ஜியாபாவை எங்கே போகிறான்னு. இன்றைக்கி அவனை நான் சும்மா விட மாட்டேன், அவனை கொலை பண்ணுவேங்கிற மாதிரி ஷாயு அப்படியே போக, நீ பேசாமல் இரு, இப்போதைக்கு இவனை நம்மளுக்கு தேவையில்லை, ஆல்ரெடி அவனுக்கு பாய்சன் கொடுத்தாச்சு, அவன் சீக்கிரம் சாகிற நிலைமையில தான் இருக்கான். இப்போ நம்மளோட மொத்த கோலும் அந்த ஹுவாயின், அவனை தான் கண்டுபிடிச்சி கொலை பண்ணணும், அதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு பிரின்ஸ் சென் சொல்லிட்டு இருக்கா. சரி ஓகேன்னு ஷாயு அப்படியே அமைதியாக இருக்கான். பிரின்ஸ் சென் அப்படியே யோசிச்சு பார்க்குறான். அதாவது இவன் ஒரு விஷம் கொடுத்துருப்பான்ல ஜியாபாவ் கிட்ட, இது எப்படியாவது நீ ஹுவாயினுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி, ஸோ அதை யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே இருக்க ஒரு வழியாக ஹுவாயினை தேடி அப்படியே அவன் இருக்கிற இடத்துக்கு, அவன் சொன்ன இடத்துக்கு அப்படியே ஜியாபா வந்துட்டான். அங்கே ஹுவாயின் அவனை பார்த்தோன்னே, நீ ஏன் இப்படி இருக்க, உனக்கு என்னாச்சு, குளிர்தான்னு சொல்ல, என் பேரண்ட்ஸ் எங்கே இருக்காங்க, இங்கே பாரு அவங்க பத்திரமா தான் இருக்காங்கன்னு சொல்ல, அப்போ திரும்ப திரும்ப நீ என்கிட்ட போய் தான் சொல்கிற அப்படித்தானே, நான் பொய் சொல்லலை, நீ என் கூட வா ஜியாபா, நம்ம போயிடலாம், அவங்க இருக்க இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், கண்டிப்பாக நீ நான் உன் பேரண்ட்ஸ் எல்லாருமே ஒன்றா நல்லா தான் இருக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீ எனக்கு சொன்ன பார்த்தியா லவ்னா என்னன்னு தெரியாதுன்னு, ஆனால் இப்போ எனக்கு தெரியும் லவ்னா என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் ஃபுல்லாக கண்டுபிடிச்சிட்டேன், நான் உன்னை லவ் பண்ணுறேன், உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுறேன், உன் கூடவே எப்பயுமே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல, உண்மையாக சொல்லு லவ்னா என்னன்னு உனக்கு உண்மையாக தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜியாபா அமைதியாக இருக்கா. ஜியாபா என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்ல, லவ்னா உனக்கு தெரியும் அப்படித்தானே, அப்படிலாம் எதுவுமே இல்லை, உனக்கு லவ்னு எதுவுமே தெரியாது, நீ என்ன பேசுகிறேன்னு சொல்லி அப்படியே ஹார்ஸாக அவன் பேசிகிட்டே இருக்கான். எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுற, நீ என்னை ப்ரொடெக்ட் பண்ண, என்னை பத்திரமா பார்த்துக்கிட்ட, லவ்னா என்னன்னு எனக்கு சொல்லி கொடுத்த, ஆனால் இப்போ எல்லாமே பொய்ன்னு சொல்கிற, நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே டென்ஷனாக கத்திகிட்டே இருக்கான் ஹுவாயின். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் உன்கிட்ட பொய்யாக தான் இதுக்கு முன்னாடி எல்லாரும் எப்படி லவ் பண்ணேன்னு சொன்னோன்னா அதே மாதிரி தான் உன்னையும் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஜியாபாவை சொல்ல இன்னும் ஹுவாயினுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ உண்மையை என்ன லவ் பண்ணியா இல்லையா சொல்லு, லவ் பண்ணியா இல்லையான்னு சொல்லி அவன் கழுத்தில் கையை வச்சு அப்படியே கேட்டுகிட்டே ஹுவாயின் நிற்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியாமல் அப்படியே அமைதி.
ஹுவாயின் நிற்கிறான். இப்போ நீ நம்பினாலும் நம்பலைனாலும் உன்னை நான் கொலை பண்ண தான் போகிறேன்னு சொல்ல, நான் நம்புகிறேன், நீ கண்டிப்பாக என்ன வேணாலும் பண்ணுவேன், உன்னை மாதிரி ஒரு ஆளுனால என்ன வேணாலும் பண்ண முடியும், அது எனக்கு தெரியும், நான் கண்டிப்பாக இதை ப்ரூவ் பண்ணுவேன், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, நீ இப்போ தான் சொன்னியே என்னை லவ் பண்ணேன்னு, உண்மையாக நீ என்னை லவ் பண்ணியா சொல்லு, அந்த லவ்வுக்கு நீ டிசர்வா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஹுவாயினை பார்த்து கேட்டுகிட்டே ஜியாபாவை இருக்க, அதை கேட்டோன்னு டென்ஷன் ஆகிடுது ஹுவாயினுக்கு. அப்படியே அவனை பிடிச்சி கீழே தள்ளிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிற்க, அப்படியே கீழே விழுந்தோடனே ஜியாபாவுக்கு இருமல் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு மாதிரி இருக்க யோசிச்சு பார்க்குறான் ஹுவாயின். மலையிலேருந்து அவன் அப்பா அப்படியே இவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டது, அவன் அம்மா பொண்ணு இடத்துக்கே நீயும் போ அப்படிங்கிற மாதிரி சொன்னது, அது எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அப்படியே கீழே விழுகிற மாதிரி இருக்குது. அந்த நேரம் ஒரு கை வந்து இவனை காப்பாற்றுது, அது நம்ம ஜியாபாவ் தான். இவன் அப்படியே அதை யோசிச்சுக்கிட்டே நிற்க இவன் வாயிலேருந்து அப்படியே பிளட்டு மாதிரி வருது. அப்படியே ஹுவாயினுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இரும்பி இரும்பி அந்த பிளட் அப்படியே துப்பிட்டே இருக்க கொண்டு வந்த விஷத்தை ஒரு டைம் ஜியாபாவை எடுத்து அப்படியே பார்த்துட்ருக்கான். ஆனால் இவன் விஷம் கொடுக்கல, அவன் ஏன் அந்த மாதிரி பிளட்டு மாதிரி எடுத்தான் அப்படிங்கிறது தெரியல. அதுக்குள்ளே ஷூ you ரெண்டு பேர் வந்துடுறாங்க. அங்கே பிரின்ஸ் ஷூயின் அப்புறம் ஜியாபா சை மூணு பேர் வர அங்கே சண்டை தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு டீப்பான சண்டை. அதாவது ஜியாபாவை கூட்டிகிட்டு போக வராங்க. இங்கே ஹுவாயினை பார்த்தோன்னே ஒரு சண்டை பெருசாகிட்டே இருக்குது. அதுக்குள்ளே ஜியாபாவை மயங்கி விழுந்துட்டான். டாக்டரும் அங்கே வர முதல்ல நம்ம யங் மாஸ்டர் போய் பார்க்கலான்னு சொல்லி வேக வேகமாக போய் பார்க்க அப்படியே அவன் கீழே படுத்தே இருக்கான். யங் மாஸ்டர் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி ஜின்பாவை பக்கத்தில் போக, இதெல்லாம் உனக்கு சந்தோஷம் தானே, நீ தானே நினச்ச, நீ நினச்சது அப்படியே நடந்தது, என் ஜியாபாவுக்கு என்னோட யங் மாஸ்டருக்கு எல்லாமே நடந்தது, இதுக்கு காரணம் நீ மட்டும்தான், இது உன்னோட தப்பில் தான் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டே இருக்க ஷூயின் அவன் மேலே போட்டிருக்க கோட்டை கழட்டி, அதாவது அவனுக்கு குளிருன்னு சொல்லி அப்படியே ஜியாபாவை மேலே போட்டு விட ஊசி எடுத்து டாக்டர் அப்படியே குத்திட்டே இருக்க இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் ஹுவாயின் அப்படியே ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்கான். என்னதான் நடக்குதுன்னு அவனுக்கும் புரியல. இங்கே எல்லாரும் மாற்றி மாற்றி அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருக்க ஷூயின் கரெக்டாக ஹுவாயின் பக்கத்தில் வரான். அவனுக்கு என்ன ஆச்சுன்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல, நான் உன்கிட்ட சொல்கிறேன். அவனுக்கு என்னாச்சு தெரியுமா? ஆகஸ்ட் 8 ஜின் ஃபேமிலி மொத்தமாக அரெஸ்ட் பண்ணாங்க, இதுக்கு காரணம் நீ தான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பாய்சன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாய்சன் நீடில் 78 டைம் அவனோட உடம்புல குத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்கா? இதனால தான் ஜியாபா கஷ்டப்படுறான், உனக்கு அவனை இப்படி பார்க்கும்போது ரொம்ப திருப்தியாக இருக்குமே, உனக்கு திருப்தியாக இருக்குது அப்படித்தானேன்னு சொல்லி ஷூயின் பேசிகிட்டே இருக்க சுத்தமாக முடியல ஹுவாயினால். அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே ஷாக்காக நின்றுருக்கான். இது பண்ணது யார் அப்படின்னு சொல்லி அவன் கத்திட்டே இருக்கான். பட் அதுக்கு இவங்கெல்லாம் பதில் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இதை நான் சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக கீழே விழுக போக ஷூ you ரெண்டு பேரும் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஸோ அந்த பாய்சன்னால் இவன் எவ்வளோ சஃபர் ஆனா அப்படிங்கிறத அப்படியே ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்குறான் நம்ம ஹுவாயின். அதை பார்க்கும்போது ஹுவாயினால் தாங்கவே முடியல. அப்படியே ஃபீல் பண்ணிட்டே நிற்க அதுக்குள்ளே யாரோ வர மாதிரி சத்தம் கேட்குது. அதுக்குள்ளே நம்ம சூயினோட ஆள் ஒருத்தர் இருப்பான்ல, எல்லாரும் வந்தாச்சு, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க முடியாது, நம்ம கிளம்பிறதான் நல்லதுன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா பிரின்ஸ் ஷென்னு, கியூ அப்புறம் ஷாயு எல்லாருமே அங்கே நிற்கிறாங்க. அங்கே ஒரு சண்டை நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ எப்படியாவது ஜியாபாவை கூட்டிகிட்டு போகணுங்கிறக்காக அப்படியே சேரட்டில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே சண்டை அப்படி டீப்பாக போயிட்டுருக்க ஹுவாயினை கொலை பண்ணத்தான் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. மாற்றி மாற்றி இவங்களோட ஆளெல்லாம் வந்து அப்படியே அடிக்க போக அங்கே ஷூ you ரெண்டு பேர் இருக்காங்களே, ஸோ நம்ம ஹுவாயினுக்கு பக்கத்தில் காவலாக அவங்க தான் இருக்காங்க. சண்டை டீப்பாக போயிட்டுருக்கா, அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு மாற்றி மாற்றி லீ கூட அடிக்க ட்ரை பண்ணுறான். திடீர்னு பார்த்தா பிரின்ஸ் ஷென்னு அங்கே இருக்க ஒரு வில்லம்பு எடுத்து அப்படியே கரெக்டாக நம்ம ஹுவாயினோட கழுத்துக்கு நேராக போட நோ முடியாதுன்னு சொல்லி அப்படியே கத்திக்கிட்டே உட்காந்துருக்கான் நம்ம ஜியாபா. அதுக்குள்ளே அந்த அம்பை பிடிக்கிறதுக்காக மேலேருந்து ஒரு உருவம் பறந்து வருது. அது வேறு யாரும் இல்லை, ஹுவாயினோட அப்பா. அப்படியே அந்த அம்பை அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு ஒரு செகண்ட் சென்னை பார்க்க, அண்ணா வந்தாச்சா, எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்ல, நான் உன்னை விட்டுட்டு போகும்போது உனக்கும் ஹுவாயினுக்கும் ஒரே வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், இப்போ இவன் வயசில் தானே உன்னை விட்டுட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, நல்லதான், கரெக்டான டைமுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் பையனுக்கு ஒரு நல்ல பாடமாக சொல்லித்தரணும்னு நினச்சேன், அதுக்கு நீங்களும் வந்துட்டீங்க, அவனை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறது நீங்கள் மட்டும்தானே, ஸோ இந்த கண்ட்ரி முழுக்க உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது எனக்கு கிடையாது உனக்கு, என்னோடய பிரதர் நீ தானே, எப்படி இருக்கான் அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவன் அண்ணனை பற்றி கேட்குறாங்க. அதாவது ஷாயுவோட அப்பா. அவர் தானே, அவர் ரொம்ப நல்லா இருக்கார், ஆனால் சொந்த அண்ணி மேலேயே ஆசைப்பட்டது நீ தானே அப்படின்னு சொல்ல, என்ன பேசுகிற நீ, ஆமாம் தேவையே இல்லாமல் ஒரு பெரிய ஃபேமிலியில் இந்த மாதிரி ஒரு கெட்ட பிஹேவியரோடு இருக்காங்க, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி பிரின்சேன்னு பார்த்துட்டே இருக்க, வாயை மூடிட்டுரு, இதுக்கப்புறம் டோங்கை பற்றி நீ எதுவுமே தப்பாக பேசக்கூடாது, பேசினா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பக்கத்தில் போயிட்டே இருக்க, இதுக்கு மேலே டோங்கை பற்றி பேசினா உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்ல, ஏன் நான் பேசினா என்ன தப்பு, ஏன் அவங்கள பற்றி நான் சொல்லக்கூடாதா, அவங்க பண்ண தப்பை தானே சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு சொசைட்டியில் இந்த மாதிரி ஒரு பர்சன் அந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை, என் அண்ணனை ஏமாற்றி உன் கூட வந்தாங்க, நீ நம்ம அண்ணனோட ஒய்ஃப்னு தெரியாமே லவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அப்படியே பேசிகிட்டே இருக்க, அண்ணனை ஏமாத்தின அந்த பொண்ணு தானேன்னு சொல்லி டோனை பற்றியும் அதாவது அவங்க அம்மா ஹுவாயினோட அம்மாவை பற்றியும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க, நீ பேசுகிறத முதல்ல நிறுத்து, நீ தேவையில்லாத பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிடுது அப்பாவுக்கு. வேற என்ன சொல்ல சொல்கிற, இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்க, முட்டாள்தனமாக நீ பேசிகிட்டு இருக்க, இதுக்கு மேலே பேசினா அவ்வளோதாண்டாங்கிற மாதிரி அப்படியே மார்ஷல் ஆர்ட் யூஸ் பண்ணி பிரின்ஸ் சின்ன அப்படியே பிடிச்சி அந்த பக்கம் தள்ளி விட அவன் அப்படியே ஷாக்காக அந்த பக்கம் நின்றுட்டு இருக்கான். இங்கே பாரு, நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், டோங்கும் நானும் ஒன்றா இருந்தோம் தான், ஆனால் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, நான் அவளை லவ் பண்ணேன், அவளை நான் ரெஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் அவளும் அப்படி தான், எப்போ அவளுக்கு கல்யாணம் ஆச்சோ அதோட சரி, அவள் என்னை மீட் பண்ணுறதை சுத்தமாக விட்டுட்டா, எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எந்த ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, ஸோ ஹுவாயின் என் பையன் இல்லைங்கிற மாதிரி சிம்பாலிக்காக சொல்ல, அதை கேட்டோன்னே ஹுவாயின் கையில் இருக்க வாளை அப்படியே கீழே போட்டுட்டு ஷாக்காக நிற்கிறான். அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் கல்யாணம்னா என்னன்னு புரிஞ்சுதான் நடந்துக்கிட்டா, அவள் அவளோட லிமிட்டை கிராஸ் பண்ணவே இல்லை, இது வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எதுவுமே கிடையாது, அவள் எப்போ யுனினை மேரேஜ் பண்ணிக்கிட்டாலோ அதுக்கப்புறம் அவள் டோட்டலாக அவனுக்கு மட்டும்தான் லாயலாக இருந்தா, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. அதாவது சிம்பாலிக்காக என்ன சொல்ல வராங்கன்னா, ஹுவாயின் என் பையன் கிடையாது, அந்த அரசர் இருக்காருல்ல, அதாவது நம்ம ஷாயுவோட அப்பா, அவரோட பையன்தான் ஹுவாயின். ஸோ அதைத்தான் இவர் தெளிவாக சொல்லிகிட்டே இருக்க, அதை கேட்டோடனே ஷாயுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. இவன் பொய் சொல்கிறான், இப்போயும் இவனை நான் கொலை பண்ணுவேன்னு சொல்லி அப்படியே குதிச்சுக்கிட்டே இருக்க, நீ பேசாமல் இரு, இங்கே தான் பேசிகிட்டு இருக்காங்களே, நீ முதல்ல அமைதியாக இருங்கிற மாதிரி கியூ பேசிகிட்டே இருக்க, இல்லை கண்டிப்பாக இவனை நான் இப்பயே கொலை பண்ணுவேன்னு சொல்லி ஷாயு அப்படியே குதிச்சுட்டே இருக்க, நீ முதல்ல பேசாம இரு, உன் அப்பா இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கண்டுபிடிப்பார், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நீ இவனை கொலை பண்ணனா கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு அப்படியே ஷின் சொல்லிகிட்டே இருக்க, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேணாம் கிளம்பலான்னு சொல்லி அங்கே நம்ம ஷூயினோட ஆளுகள்லாம் சரி நம்ம போயிடலான்னு சொல்லி டாக்டர் மற்ற எல்லாருமே அவங்க பாட்டுக்கு நின்று படம் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தாங்களே, அவங்க அப்படியே கிளம்பி போக அதுக்குள்ளே கியூ சொல்கிறான், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், ஆல்ரெடி இவங்க எல்லாம் ப்ரொடக்ஷனில் தான் வந்திருப்பாங்க, நம்ம இங்கேருந்து போயிடலான்னு சொல்லி பிரின்ஸ் ஷென் கிட்ட சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி இந்த கேங்கும் போயிடுச்சு. ஷாயுக்கு தான் அப்படி கடுப்பாக இருக்குது, அப்படி துள்ளு துள்ளுன்னு சொல்கிறான், முகரையிலே ஒரு குத்து குத்தலாம் போல இருக்குது பார்க்கும்போது. அதுக்குள்ளே இங்கே நம்ம ஹுவாயின் அவங்களோட அப்பாவோட ஆளுக எல்லாருமே இங்கே இருக்காங்க. அப்பா அப்பானே சொல்லிட்டேன், ஸோ இப்போ அப்பா இல்லைன்னு சொல்ல முடியல, அதனால் அப்பானே சொல்லிக்கிறேன். ஸோ சுற்றி எல்லோரும் ப்ரொடெக்ட் பண்ணி அப்படியே நிற்க, நான் உன்கிட்ட ஒரு வேலை கொடுத்தனே, அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னேன், என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி அப்பா கரெக்டாக ஹுவாயின் பக்கத்தில் போய் நிற்க ஹுவாயின் அப்படியே அமைதியாக இருக்கான். நான் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்ல, நீ எனக்கு வாக்கு கொடுத்துருக்க மறந்துட்டியா, நீ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன்னு நினைக்கிறேன், நான் உன் அம்மா கிட்டேருந்து உன்னை தூக்கிட்டு வந்தேன் தான், அது தப்பு தான்னு சொல்ல, சின்ன வயசுலேயே என்னை மட்டும் இல்லை என் அம்மாவே ஏமாற்றிருக்கீங்க, அதானே உங்கள் வேலை அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக ஹுவாயின் அப்படியே அப்பாவை பார்த்து பேச அப்பாவுக்கு இன்னும் கடுப்பாகுது. இதுக்கப்புறம் இதை பற்றி நீ பேசாத, உனக்கு கொடுத்த வேலையை முடிடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, இவ்வளோ ஷெல்ஃபிஸாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, எவ்வளோ அசிங்கமாக இருக்கு உங்களை நினச்சா, எப்படி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு கொண்டு வர முடியுது, என்னடா பேசுகிற நீன்னு அப்பாவை அப்படியே அடிக்கலான்னு போகிறாரு. வேணாம் வேணான்னு சொல்லி சுற்றி இருக்கவங்களாம் தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணால் என்ன இருந்தாலும் அவர் நம்ம பையன் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாருக்கும் சுற்றி இருக்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னர் மாதிரி இருக்குது. இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறதை பார்க்கும்போது இன்னும் இந்த ஆளுக்கு டென்ஷன் ஆகிடுது. நீ தேவையில்லாத பற்றி பேசிகிட்டு இருக்க, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசினா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி, இதுக்கப்புறமும் உனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன், என்னன்னாலும் நீ என்னோட பையன் கிடையாது, நீ அந்த யுன்ஷனோட பையன்தான், அது உனக்கு தெரியும்ல, உன்னை கட் பண்ணி பீஸ் பீஸாக தூக்கி போட எவ்வளோ நேரம் ஆகும், அப்போவே நான் இது பண்ணியிருக்கணும், ஆனால் உன்கிட்ட எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால தான் உன்னை இவ்வளோ நாள் வச்சுருந்தேன், ஆனால் உன் அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தான் உன்னை என் கூட வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் பேசிட்டு மறுபடியும் ஹுவாயினை கொல்ல ட்ரை பண்ணுறான். வேணாம் விடுங்க பாவம், நீங்கள் யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஹுவாயினுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இவனை பற்றி நீங்கள் எல்லாரும் பேசுறதை முதல்ல நிறுத்துங்க, இன்றைக்கி இவனை கொலை பண்ணியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கையை தூக்கிட்டு போக ஷூவும் யூவும் சொல்கிறாங்க, ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், தேவையில்லாமல் நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம், லார்டு பாவம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. நீங்கள் எல்லாம் தேவையில்லாமல் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்ல, இப்போ இந்த வேலை நமக்கு முக்கியம் இல்லை, நமக்கு எது தேவையோ அதை பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவன் கூட ஒருத்தன் எப்பயுமே சுற்றிட்டே இருப்பான்ல, அந்த ஆள் அட்வைஸ் பண்ணிட்டே இருக்க பேசலான்னு லைட்டாக அப்படியே அப்பா திரும்ப அப்படியே ஹுவாயின் பறந்து போயிட்டான். ஹுவாயின் போகிறத பார்த்துட்டு ஷூயூவும் நாங்கள் போய் லாடை ஃபாலோ பண்ணுறோம், கண்டிப்பாக சீக்கிரம் அவங்கள உங்ககிட்ட கூட்டிகிட்டு வருவோம்னு சொல்லி ஃபாலோ பண்ணிவிட்டு அவனுக்கு போக போயிட்டானேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது இங்கே. அடுத்த சேம் டைம் நம்ம பிரின்ஸ் என்ன தான் கியூவை சும்மா விடாமல் இதை பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியும், தெரிஞ்சும் நீ இதை என்கிட்ட மறைச்சிருக்க, உண்மையை சொல்லு, எதுக்கு மறைச்சேன்னு சொல்லி கியூவை சும்மா வெளுத்து வாங்கிட்டு இருக்கான். இதை பற்றி எனக்கு முன்னாடி தெரியாது அப்படின்னு சொல்ல, தெரியாமல் இருக்காது, எனக்கு தெரியும், உனக்கு எல்லா இடத்துலையும் ஆள் இருக்காங்க, நீ இங்கேயும் இருப்ப அங்கேயும் இருப்பேன்னு எனக்கு தெரியும், ஒழுங்காக நடந்ததை சொல்லிடு, நீ அவனுக்கும் தானே சேர்த்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்ல, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, நான் உங்கள் கூட மட்டும்தான் இருக்கேன், எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ சொல்ல கியூ ட்ரை பண்ணிட்டே இருக்க ஷென் விடுற மாதிரி தெரில. இவனை காவலில் வச்சாவது அதை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லி இங்கே டீப் டிஸ்கஷன் போயிட்டுருக்க ஷாயு பையன் இது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு வெளியே நின்றுட்டுருக்கான். அதாவது கியூ எப்படின்னா அவன் இவனுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிறான், திடீர்னு பார்த்தா அங்கேயும் சப்போர்ட் பண்ணிக்கிறான், ஹுவாயினுக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ணுறான். ஏன்னா ஜின்பாவு ஷூயின் கிட்டே இருக்கான் அப்படிங்கிறத கியூ தான் சொல்லியிருப்பான் அவங்க அந்த ஆளுங்க கிட்ட, ஷூ கிட்டேயும் யூ கிட்டேயும். ஸோ இவன் சுற்றி சுற்றி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணுறான். ஆனால் ஏன் ஹுவாயின் அடிக்க போனாங்கிறது தெரியல. ஸோ பிரின்ஸ் சென்னுக்கு இவன் மேலே லைட்டாக டவுட் வந்துருச்சு. இதுக்கு மேலே இவனை சும்மா விட்டால் சரியாக வராதுங்கிற மாதிரி இவனை காவலில் வச்சு கவனிங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் உத்தரவு போட்டுகிட்டே இருக்க, சேம் டைம் இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுகிட்டே நிற்கிற நம்ம ஷாயு ஓரளவுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அடுத்து நம்ம ஜியாபாவுக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டான்ல ஒருத்தன் ஹேண்டிகேப்டாக கூட இருப்பானே, அவன் அப்படியே ஒரு பொண்ணு கூட கில்மா பண்ணிட்டு இருக்க கரெக்டாக ஷாயு அங்கே வரான். ஷியாபாவுக்கு என்ன மெடிசன் கொடுத்த, என்ன பாய்சன் கொடுத்த அதை சொல்லு, அவனை க்யூர் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்ல, நீ யார், எதுக்காக இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, உன்கிட்ட நான் சொல்ல முடியாதுன்னு சொல்ல கூட்டிகிட்டு வந்த ஆளுகளை வச்சு அவனை போட்டு வெளுங்கடான்னு சொல்ல வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கானுங்க. என்னை விட்டுரு, நான் உண்மையை சொல்லிடுறேன், அவனுக்கு கொடுத்துருக்குற அந்த விஷத்தை க்யூர் பண்ணணுன்னா 7 வகையான அந்த மலர் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மலரை பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டான். அடுத்த சீனில் ஜியாபாவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்தாச்சு. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க ஜியாபா வேகமாக வரான். நீங்கள் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு வர, நீ எப்படி இருக்க, நீ நல்லா இருக்கியா, நாங்கள் நல்லா இருக்கோம், பாரு எங்களை பாரு எப்படி இருக்கோன்னு, நீ எப்படி இருக்க, வா உட்காரலான்னு சொல்ல, நீங்கள் முதல்ல உட்காருங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பேசிகிட்டே இருக்கா. அப்படியே இவனுக்கு குளிர் வர ஆரம்பிக்குது. அப்படியே ஜின்பா இவன் மேலே கை வைக்க, என்னாச்சு உனக்கு, உனக்கு இன்னும் குளிர் அப்படியே இருக்குதா? இல்லைம்மா நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும், எல்லாம் சரியாயிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னாச்சுன்னு தெரில, உனக்கு ஏன் இப்படி இருக்குது, அப்பப்போ உனக்கு இந்த தொல்லை தான் இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். சரி நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை? அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல, சரி ஓகே, ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சுது, இதுக்கப்புறம் பணம் வரும் போகும், ஆனால் நம்ம எல்லோரும் ஒன்றா இருக்கோம்ல, அதுதான் ரொம்ப முக்கியம், நல்லபடியாக ஜியாபா உன்னை பார்த்துக்கணும், அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்ல, என்னை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம், என்னை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஷூயின் கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டிருக்கேன், அந்த பணத்தை வாங்கிட்டு நம்ம ஒரு துணிக்கடை மாதிரி ஆரம்பிக்கலாம், ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை ஒரு படியாக நல்லபடியாக போகும், நம்மளோட ஃபேமிலி அப்படியே ரன் ஆகும், அதான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்ல, இப்போ நல்லபடியாக அவன் பேச ஆரம்பிச்சிட்டான்ல பாத்தியா, அவனுக்கு ஒரே நாளில் எவ்வளோ பொறுப்பு வந்துச்சுன்னு பாருன்னு அப்பா அம்மா கிட்ட சொல்லிகிட்டே இருக்கா. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜியாபாவுக்கு, என்னால் நம்பவே முடியல. நம்ம ஷூயிக்கு தான் thanks சொல்லணும், ஷூயினுக்கு தான் thanks சொல்லணும், அவன் தான் நம்மளுக்கு இது எல்லாமே பண்ணியிருக்கான், அவனுக்கு கண்டிப்பாக இது எல்லாத்தையும் திரும்ப கொடுக்கணும்னு சொல்ல, கண்டிப்பாக அவன் தான் நம்மளுக்கு எல்லாமே பண்ணியிருக்கான், இதுக்கு நம்ம திருப்பி அவனுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜியாபாவும் பேச, நீங்கள் 3 பேர் மட்டும் ஒன்றா இருப்பீங்க, நாங்கள் இருக்க மாட்டோமா, நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், உங்கள் கூடயே தான் இருப்போம்னு சொல்லி அவங்க 2 பேரும் சொல்ல, சரி சரி ஓகே ஓகே எங்களுக்கு தெரியும்ல நம்ம எல்லாமே ஒன்றா தான் இருப்போம்னு. சரி எல்லாம் இங்கே இருக்கீங்க, ஷூயின் எங்கே அப்படின்னு கேட்க, ஷூயினுக்கு முக்கியமாக ஒரு வேலை இருந்தது, ஸோ அதனால் போயிருக்காருன்னு சொல்ல, முக்கியமான வேலையா என்னடா அதுங்கிற மாதிரி ஜியாபாவை அப்படியே பார்க்க சை அப்படியே யோசிச்சுட்டு அமைதியாக இருக்கான். சேம் டைம் இங்கே காட்டுறாங்க, அதாவது ஷூயின் ஷாயு 2 பேரும் மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு அந்த ஃப்ளவர் தானே வேணும், அதை நான் உனக்கு தரேன், கண்டிப்பாக உனக்கு நான் தரேன், என்கிட்ட ஒன்று இருக்குது, என் அம்மா எனக்கு கொடுத்தது, அதை நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஷாயு சொல்லிட்டே இருக்க, நான் ஆல்ரெடி தாத்தா கிட்டேருந்து ஒன்று வாங்கிட்டேன், ஸோ உங்ககிட்டே இருக்கிறது நீ கொடுப்பியா அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் உனக்கு அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஹுவாயினை எப்படியாவது தூக்கணும், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஷாயு இவன்கிட்ட ஏதோ டீலிங் போடுற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கான். இவங்க 2 பேரும் என்னமோ பேசுகிறாங்கன்னு புரியுது. அப்படியே மறைஞ்சு நின்று அதை எல்லாத்தையுமே ஜியாபா கேட்டுகிட்டே இருக்க, உனக்கு அது எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும், அந்த ஃப்ளவர் கண்டிப்பாக நான் உனக்கு தருவேன், நீ வாங்கிக்கோ, நீயே வச்சுக்கலாம் அது, ஆனால் ஒன்று அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஷாயு பேசிகிட்டே இருக்க, ஷூயின் இவன் சொல்கிறதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி அவனும் அப்படியே அமைதியாக தலையாட்டிகிட்டே இருக்கான். இவனுக்கு என்னடா பேசுகிறாங்கன்னு ஒன்றும் புரியாமல் அவங்க 2 பேரும் பார்த்துட்டே இருக்க, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி ஷாயு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க. சேம் டைம் ஹுவாயின் இங்கே நம்ம ஜியாபாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படியே ஒரு லெட்டரில் அவன் நோயை பற்றி ஃபுல்லாக எழுதி வாங்கி படிச்சுட்ருக்கான். அதாவது அதில் ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க, இவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாய்சனு, அதுக்கான அந்த மருந்து, அந்த 7 மலர்கள், அந்த 7 மலர்கள் இருந்தால் மட்டும்தான் இதை வந்து க்யூர் பண்ண முடியும், அது ரொம்ப கஷ்டம். அந்த நீடில் இருக்க பாய்சன்லாம் அவனோட உடம்பு ஃபுல்லாக போயிடுச்சு, அதில் ஒரு ஒரு நோயும் அதில் இருக்குது, அதை அவ்வளோ ஈஸியாக நம்ம சரி பண்ண முடியாது, வெதர் மாற மாற அவன் உடம்புல மாற்றம் வந்துகிட்டே இருக்கும், அந்த வலியை அவனால் தாங்க முடியாதுன்னு சொல்ல, இது எல்லாத்தையும் படிக்கும்போது ஹுவாயினுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ச்சே அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். அதை படிக்க படிக்க அவனுக்கு ஒரு மாதிரி இருக்க, சேம் டைம் அடுத்து இங்கே அவன் அதனால் எவ்வளோ கஷ்டப்பட்டான் அப்படிங்கிறத அந்த ஊசி போடும்போது அவன் பட்ட அந்த வேதனை கஷ்டமெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் போயிட்டே இருக்க, இங்கே அமைதியாக உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் நெருப்புக்கிட்ட உட்காந்து சியாபா. அதுக்கு அந்த 7 மலர்கள் கண்டிப்பாக வேணும், அந்த 7 மலர்கள் கிடைச்சா மட்டும்தான் இவனோட நோயை நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு அந்த லெட்டரில் இருக்க அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கா ஹுவாயின். அடுத்து இவனுக்கு போடுறதுக்காக கொண்டு வந்தான்ல அந்த பாய்சன், ஷென்னு கொடுத்த பாய்சன், அதை அப்படியே அந்த தீக்கங்களை போட்டுட்டு அப்படியே ஜியாபா உட்காந்துருக்கான். அடுத்த சீனில் பார்த்தா அப்பா ஊசியில் நூல் கோக்கறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அம்மா கேட்க, ஊசியில் நூல் கோக்க தான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன்னு சொல்ல, இந்தாங்க யங் மாஸ்டர் உங்களுக்காக நான் ஸ்வீட் பொட்டேட்டோ கொண்டு வந்திருக்கேன், நெருப்பில் சுட்டது நல்லாயிருக்கும் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி ஜியாபாவுக்கிட்ட ஜின்பாவை கொண்டு போய் கொடுக்க, அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி உன் முகத்தை பாரு, உன் மூஞ்சி ஃபுல்லாக கரியாக இருக்குது அப்படின்னு சை ஜின்பாவை சொல்லி ஓட்டிகிட்டே இருக்க, ஏன் முகம் மட்டுமா, அங்கே பாரு யங் மாஸ்டர் உங்கள் மூஞ்சி அப்படித்தான் இருக்குன்னு சொல்ல அப்படியே மாற்றி மாற்றி இவங்க ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக ரொம்ப ஃபீலிங்ஸாகவே போயிட்டு இருந்த அந்த சீனுக்கு இடையில ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக இருக்காங்க. ஃபேமிலி மொத்தமாகவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இவங்க பேசி சிரித்து விளையாடுறது வெளியே இருக்க ஹுவாயினுக்கு அப்படியே கேட்குது. ஹுவாயின் அப்படியே இங்கே ஓட்டு மேலே உட்காந்து இப்படியே ஜியாபாவ் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது அவனுக்கு. அவனுக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இவன் சந்தோஷமாக இருக்கான்னு. ஸோ அடுத்த நாள் குதிரையில் போயிட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க இவனை கொலை பண்ணுறதுக்காக இவனை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சி அடுத்த சீனில் நேராக அந்த ராஜாவை பார்க்கறக்காக போகிறான். அவரு தான் நம்ம ஹுவாயினோட அப்பா. நம்ப மாட்டாருங்கிறக்காக அப்படியே ஒரு பவுலில் தண்ணி இருக்குது. கையில் ஒரு கத்தி எடுத்து அந்த பிளட்டை அப்படியே விட அதில் ஒரு ட்ராப் பிளட்டு விழுகுது. அந்த ராஜாவும் கையை கட் பண்ண அதுலேயும் ஒரு சொட்டு பிளட்டு. ரெண்டு பேரோட பிளட்டும் அப்படியே ஒன்றா கலந்துருச்சு. ஸோ பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தட் போல் அந்த காலத்தில். இதெல்லாம் நமக்கு தெரியாமல் பிளட் டெஸ்ட்லாம் காசு கொடுத்து வேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பார்த்த உடனே தன்னோட பையன்தான் ஹுவாயின்னு தெரிஞ்சு அப்படியே அந்த அரசருக்கு ஒரு மாதிரி இருக்க, என்னை மன்னிச்சிருங்க, ப்ளீஸ் விட்டுறாதீங்க, என் அம்மா பாவம், என் அம்மா விட்டுறாதீங்க, ரொம்ப வருஷமாக நீங்கள் ஒன்றா இருக்கீங்கன்னு சொல்லி ஷாபு அப்படியே அப்பா காலில் விழுகாத குறையாக அழுதுகிட்டே இருக்க. ஸோ ஃபைனலி நீங்கள் என்னை நம்புறீங்க, இந்த பிளட் டெஸ்ட் மூலமாக தான் நீங்கள் என்னை நம்புவீங்க அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அப்பாவை பார்த்து அப்படியே பேச அப்படியே ஒரு மாதிரி இருக்குது அந்த ராஜாவுக்கு. ஹுவாயினோட அப்பானே வச்சுக்கலாம், ராஜா ராஜன்லாம் சொல்ல வேணாம். ஸோ அவர் அப்படியே பார்த்துட்டே இருக்க, இப்போ நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் கிட்டே கேட்க, நான் என்ன பண்ண போகிறேன்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அப்படியே பார்த்துட்டே இருக்க, நீங்கள் என் அம்மாவை கொலை பண்ணீங்க, ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தான் வேணும் சொல்லுங்கள், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே அப்பாவை பற்றி கேள்வி கேட்டுகிட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான். அது ஹுவாயின் அது வந்து அப்படின்னு சொல்ல, உன் அம்மா இறந்து போனதுக்கு நான் காரணம் கிடையாது அது அப்படின்னு சொல்ல, இதை பற்றி நம்ம அப்புறமா விவரமாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாரு. ஹுவாயின் அமைதியாக இருக்க, இதுக்கெல்லாம் காரணம் என்னோட அந்த தம்பி தான், அவன் தான் இதெல்லாம் பண்ணான், அவனால தான் இத்தனையும் நடந்திருக்கு, இத்தனை வருஷமாக உன்னை நான் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமாக அதுதான் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க. இப்போ உனக்கு என்ன வேணும், நீ என் கூட பேலஸ்க்கு வந்துரு, நான் உனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்ல, என்னது என்ன உங்கள் கூட கூப்பிட்றீங்களா, என்னை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நீங்கள் மறந்துடாதீங்க, எனக்கு எதுவுமே வேணாம், என்னை யாருமே யூஸ் பண்ணணும்னு நான் நினைக்கல, ஸோ விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அப்படியே அமைதியாக அப்பாவை பார்த்துட்டே இருக்க. அப்பாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் எனக்காக திரும்ப ஏதாவது செய்யணும், எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜின் ஃபேமிலியை விட்டுருங்க, அவங்க ரொம்ப இன்னசென்ட், அவங்க எந்த தப்பும் பண்ணலை, ப்ளீஸ் அவங்கள மட்டும் விட்டுருங்க, அதான் எனக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி ஹுவாயின் சொல்ல, மிஸ்டர் லீ நான் சொல்கிறத படி பண்ணுங்க, இவன் என்ன சொல்லியிருக்கானோ அதை அப்படியே பண்ணுங்கங்கிற மாதிரி லீக்கு ஆர்டர் போடுறாரு. லீயும் ஓகே அரசரே நீங்கள் சொல்கிறத பண்ணுறேன்னு சொல்ல, அடுத்தது ஹுவாயினுக்கு அந்த ஃப்ளவர், நம்ம ஜியாபாவை க்யூர் பண்ணக்கூடிய அந்த ஃப்ளவர் அதையும் கொடுத்துட்டாங்க. அதை வாங்கிட்டு சந்தோஷமாக போகலான்னு சொல்லி திரும்பி போக அப்படியே அப்பா பக்கத்தில் வந்து ஹுவாயினோட கையை மட்டும் லைட்டாக தொட்டு பார்க்குறாரு. ஹுவாயின் அதை பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் போக அவனை தொட்ட உடனே அப்படியே அப்பாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அப்படியே அவன் அம்மா மாதிரி எல்லாத்துலேயுமேனு சொல்ல, ஆமாம் பார்க்கறதுக்கு கூட அவன் அம்மா மாதிரி அழகாக தானே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி லீ அப்படியே பேசிகிட்டே இருக்க, அப்படியே அவனை பார்க்கும்போது அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. திரும்ப பார்த்தா இந்த ஷாயு பையன் அப்படியே அமைதியாக உட்காந்துட்ருக்கான். என்ன பண்ணுறதுன்னு புரியல அவனுக்கும். அவனை பார்த்து அப்பா ஒரு முறை முறைக்க ஒருவேளை இவன் தான் ஹுவாயினை கொலை பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பியிருப்பான் போல், அப்பாவுக்கு அது தெரிஞ்சிருச்சு போல், அதனால தான் அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்க அவன் ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி அழுதுகிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். அடுத்து சேம் டைம் நம்ம குட்டி பாப்பாவை தான் காட்டுறாங்க. நம்ம ஜியாபாவோட தங்கச்சி அந்த ரூம்குள்ளே எதேதோ தேடி ஒரு ஃப்ளவர் இருந்தது கண்டுபிடிச்சிட்டா. அதாவது இவன் அண்ணனை க்யூர் பண்ணக்கூடிய அந்த ஃப்ளவரை பாப்பா கண்டுபிடிச்சி எடுத்துட்டா. அதை பார்த்துட்டு அப்படியே அங்கே முறைச்சிக்கிட்டே அப்பா நிற்க என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி உட்காந்து அழுதுகிட்டே இருக்க. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம ஜியாபா வேக வேகமாக ஷோயின் கிட்ட ஓடி வர, ஏய் எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, இது உண்மையா பொய்யா, எங்கள் எல்லாரையுமே கோர்ட்டில் விட்டுட்டாங்களா, அது உண்மையா உண்மையாக இது கனவான்னு சொல்ல கண்ணத்தை பிடிச்சி கிள்ளிட்டு இது கனவில்லை இது உண்மைதான்னு சொல்ல, சரி இது எப்படி நடந்தது, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம், இப்போதைக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்ல, என்னால் நம்பவே முடியல, நிம்மதியாக இருக்குது. சரி இப்போ நீ நிம்மதியாக தானே இருக்க? ஆமாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இதை பற்றி என் பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னால் இன்னும் ஹாப்பியாக இருப்பாங்க, நாங்கள் புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலான்னு இருக்கோம், ஒரு துணிக்கடை, சரியா அப்படின்னு சொல்லி அப்படியே சூயினை ஹக் பண்ணிட்டு இருக்க, ஐயோ அரசரே ஒரு சண்டை நடக்குது சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து கூப்பிட இங்கே வந்து பார்த்தா நம்ம டாக்டரும் சையும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அதாவது ஜின்பாவை பையனை காணோம், அவன் எங்கே போனான், அதுக்கு காரணம் நீ தாங்கிற மாதிரி டாக்டர் சொல்ல, நான் ஒன்றும் பண்ணல, நீ தான் பண்ண, உன் கூட தானே அவனை வேலைக்கு வச்சேன், அவனை டார்ச்சர் பண்ணி எங்கேயோ அனுப்பிட்டேங்கிற மாதிரி இவன் மாற்றி சொல்ல அவனும் சொல்ல இப்படி சண்டை போயிட்டே இருக்க. ஷோயினும் ஜியாபாவும் அங்கே வராங்க. என்ன நடக்குது இங்கே பாரு, நம்மளுக்கு ஆல்ரெடி ஒரு டீலிங் போயிட்டுருக்கு, இப்போ ஜின்பாவை காணோம், அதுக்கு காரணம் சைதான்னு நான் சொல்கிறேன், உண்மையை சொல்லு, இவன் தான் எப்பயுமே அவன் கூட சுற்றிக்கிட்டே இருப்பான், இப்போ அவனை காணோன்னு சொல்ல, இங்கே பாரு எனக்கு தெரிஞ்சு ஜின்பாவை இவன் தான் ஏதோ பண்ணியிருப்பான்னு சொல்லி சை சொல்ல, என்னாச்சு என் ஜின்பாவுக்கு, ப்ளீஸ் சொல்லுங்கள், அவன் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஜியாபாவை அப்படியே பக்கத்தில் வந்து டாக்டரை பார்த்து பேசிகிட்டே இருக்க, நான் எதுவும் பண்ணலை, உண்மையாக சொல்லுங்கள், அவனை விற்றுட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்னது விற்கிறதா, அட பாவிகளா, என்னடா பண்ணீங்க என்னோட ஜின்பாவன்னு சொல்லி டாக்டரை போய் அடிக்கிற மாதிரி ஜியாபா போக, ஏன் நீ பேசாம இரு பேசாம இருன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான் இங்கே ஷூயின். அதுக்குள்ளே ஜின்பாவை திரும்ப வந்துட்டான்னு அந்த பொண்ணு வந்து சொல்ல, ஜின்பா வந்தாச்சான்னு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. சேம் டைம் ஷூயு ரெண்டு பேரும் அப்படி ஜியாபா வீட்டுக்குள்ளே போக பின்னாடி நிற்கிறா ஹுவாயின். இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ எதுக்கு ஜியாபா வீட்டுக்கு போகிறீங்க, என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அப்படியே நிற்க, லார்ட் நீங்கள் வந்துட்டீங்களா, இதுக்கப்புறம் நான் உங்கள் லார்ட் கிடையாது அப்படின்னு ஹுவாயின் சொல்ல ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறாங்க. சார் நாங்கள் இங்கே வந்தது உங்களுக்காக தான் சொல்ல, இப்போ என்ன கொலை பண்ண வந்திருக்கீங்க அப்படி தானே, கொலை பண்ணிட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு பக்கம் அவனுங்க ரெண்டு பேரும் வாள் எடுக்க ஹுவாயினும் வாள் எடுக்கிறான். அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள்.